அடப்பாவிங்களா, இது என்னங்க ஐயனார் துணையில் இப்படி அடிச்சுக்கிறாங்க சோழனும் பாண்டியனும். பாண்டியன் வந்து கரெக்டாக தான் பேசுகிறாரு. இந்த சோழன் வந்து நான் எப்போ சொன்னேன் கல்யாணத்துக்கு, எங்கள் அண்ணன் கல்யாணத்தை எடுத்து நடத்துறது நான் தான், எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணன் கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறது என் வேலை அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பால பாண்டியன் வந்து என்னண்ணே நீ இப்படி சொன்ன, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் என்ன ஐடியாவில் இருக்க அப்படின்னு ஒரு பொறுப்பாக வந்து கேட்டால், நான் அப்படி சொன்னேன்னா என்ன, நான் எப்படா அப்படி சொன்னேன், நான்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன், நான் எங்கே போகிறது காசுக்கு, அதெல்லாம் என்கிட்ட ஒத்த பைசா கிடையாது அப்படின்னா கோபம் வருமா வராதா? எனக்கெல்லாம் வரும். நல்லா கே வேண்டாம் நீ ஏன்டா அப்படி சொன்ன அப்படின்னு ஒரே பப்பி இருப்பேன் காதுலேயும். வயித்தெரிச்சலுங்க பாண்டியனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். பல்லவன்ட்ட கேட்குறேன், ஏய் பல்லவா அண்ணன் சொன்னானா இல்லையாடா, இவன் சொன்னானா இல்லையாடா அப்படின்னு சொன்னார். சொன்னது உண்மை தானே, ரெக்கார்டு புட்டேஜே இருக்கே. ம் நான் சொல்லவே இல்லை அப்படின்றா. அதுக்கப்புறம் ரெண்டும் அடித்து மல்லு கட்டுதுங்க, உருள்றதுங்க. அட கடவுளே, இப்படியா? அடாடாடாடா, ரெண்டும் மல்லு கட்டி தள்ளி தெரிச்சு. அங்கேருந்து நிலாவும் சே சேரன் வந்து ஏன்டா இப்படி மல்லு கட்டுறீங்க அப்படின்னு அங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலா ரூமுக்குள்ளேருந்து வெளியே வந்து மொத்தம் ரெண்டு பேர் நிறுத்துங்க, ஆ மொத்தம் நிறுத்துங்க, என்ன அடித்து மல்லு கட்டிருக்கீங்க, இனிமேல் இந்த வீட்டில் சண்டை இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது, வந்துச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவம் வந்துருச்சுங்க நிலாவுக்கு. கோவமாக வந்து அந்த பொண்ணு சத்தத்தை போட்டு விட்டு வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு நம்மளோட ப சோழன் உனக்காகவே அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? ம் சே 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 ரொம்ப கஷ்டங்க. அவ்வளோ ஒரு மோசமாக வந்து இன்றைக்கி எபிசோடை வந்து கொண்டு போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, ஜாலியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு அண்ணன் தம்பிங்க அடிச்சுக்கிறது ரியல் லைஃப்பில் அப்படி தான் இருக்கும். நம்மளே அடிச்சுக்கிறோம், நம்ம வீட்லேயே அப்படி தான் நடக்கும். நீ தான்றா சொன்ன, நான் தான்றா சொன்னேன் அப்படின்ட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருப்பான். அது எல்லா வீட்லையும் நடக்கிறதே. இருந்தாலும் நிலாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க. வந்து சாப்பாடு தட்டை எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டு உடைச்சு, இந்த வீட்டில் எப்ப என்ன நடந்தாலும் சரி வாயே திறக்கக்கூடாது, எதுக்கு சத்தம் போடுறீங்க, எதுக்கு மல்லு கட்டுறீங்க, இந்த வீட்டில் சண்டையே வரக்கூடாது, இனிமேல் சண்டை போட்டீங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஃபைட்டை போட்டு விட்டு போயிடுச்சுங்க. நல்லா இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு, சூப்பராக இருந்துச்சுங்க.
ஐயனார் துணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ஐ நம்ம வீட்டில் அப்படி தானே மல்லு கட்டிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது மாதிரி ஐயனார் துணையில் வந்து ரெண்டும் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இவன் உட்காந்து ஒரு பக்கம் அழுதான் பாண்டியன் பல்லவன், என்னடா அப்படி அடிச்சுக்கிறாங்களே, அண்ணி பார்க்க போகிறாங்க, அண்ணி பார்த்தா தப்பாக நினைப்பாங்க, அடிச்சுக்காதீங்க அப்படின்னு அது ஒரு பதட்டம். இங்கே வந்து அண்ணா அண்ணா சேரண்ணா இங்கே வாண்ணா, இவங்க சண்டையை விளக்க முடியல, நீ வந்து விலக்கி விடுண்ணா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியலண்ணா அப்படின்னு அந்த பக்கம் ஒன்று. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் மல்லு கட்டினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது அண்ணன் தம்பிங்கன்னா அப்படி தானே இருப்பாங்க, சண்டைனா சட்டை கிளியத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டினது. சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க ஐயனார் துணை பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களே, உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஐயனார் சம்மந்தமாக வந்து.